ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோன்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் முப்பதுக்குள் பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் இந்த சூரியனோட சஞ்சாரத்தால் வெவ்வேறு மாற்றங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்ன மாற்றங்கள் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் பார்த்து பயனடைங்க. கிரகங்களின் ராஜாவான சூரியன் விருச்சிக ராசியில் பிரவேசித்து உள்ளாருங்க. கடந்த நவம்பர் பதினாறாம் தேதி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை நடந்த இந்த சூரியனோட பெயர்ச்சி நடந்து இருப்பது வெவ்வேறு ராசி நேயர்களுக்கும் வெவ்வேறு முடிவுகளை தந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். விருச்சிக ராசியில சூரியனோட சஞ்சாரத்தால் உங்க வாழ்க்கையில நிதி, ஆரோக்கியம் மற்றும் உறவுகளில் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் என்ன மாதிரியான ஒரு தாக்கம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ பன்னெண்டு ராசி நேயர்களும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. இந்த சூரியனோட சஞ்சாரத்தால் உங்க வாழ்க்கையில என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல மேச ராசி நேயர்களுக்கு இந்த சூரியனோட சஞ்சாரத்தால் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். விருச்சிக ராசியில சூரியனுடைய பெயர்ச்சியால் மேசத்தில் இருந்து எட்டாம் வீட்டில் இருப்பதால் சாதகமான பலன் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனைகள் இந்த நேரத்தில் தலை தூக்கலாம். இதனால மேச ராசி நேயர்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதனால மேச ராசி நேயர்கள் இந்த நேரத்தில் நீங்க அனுசரித்து போறது உங்களுக்கு நல்லதுங்க. எந்த அளவுக்கு மேச ராசி நேயர்கள் அமைதியாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகளை தவிர்க்கலாம். இந்த நேரத்தில் மேச ராசி நேயர்கள் இறைவனை வழிபடுவது உங்களுக்கு உகந்ததாக இருக்கலாம். அடுத்ததாக ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த சூரியனோட சஞ்சாரத்தால் என்ன மாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். விருச்சிக ராசியில் சூரியனுடைய பெயர்ச்சியால் ரிஷப ராசியிலிருந்து சூரியன் ஏழாம் வீட்டில் இருப்பதால் திருமண வாழ்க்கையில் உங்களுக்கு சில பதற்றங்கள் ஏற்படலாம். உங்களுடைய துணையிடம் இருந்து பிரச்சனைகள் வந்தால் ரிஷப ராசி நேயர்கள் எந்த நேரத்தில் பொறுத்து போவது எந்தவித தப்புமே இல்லைங்க. எந்த அளவுக்கு நீங்க அனுசரித்து போறீங்களோ இதனால உங்க வாழ்க்கையில பிரச்சனைகளை தவிர்க்கலாம். ரிஷப ராசி நேயர்களுக்கு வியாபாரத்தில் தடைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல உங்க வாழ்க்கையில இந்த நேரத்தில் நல்ல செயல்கள் வருவதற்கு கொஞ்சம் தாமதம் ஏற்படலாம். ஸோ முடிந்த அளவுக்கு ரிஷப ராசி நேயர்கள் அனுசரித்து போறதுல எந்தவித தப்புமே கிடையாதுங்க. அடுத்ததாக மிதுனம் ராசி நேயர்களுக்கு இந்த சூரியனோட சஞ்சாரத்தால் என்ன மாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். விருச்சிகம் ராசியில சூரியனுடைய பெயர்ச்சியால் மிதுன ராசியிலிருந்து சூரியன் ஆறாம் வீட்டில் சாதகமான பலன்களை உங்களுக்கு தருவாருங்க.
இதனால எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். அதே நேரத்தில் ஆரோக்கியம் உங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றான ஒரு சூழ்நிலையில இருக்க போது நிதி வியாபாரம் உங்களுக்கு ஓரளவு மேம்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக கடகம் ராசி நேயர்களுக்கு இந்த சூரியனுடைய சஞ்சாரத்தால் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது விருச்சிக ராசியில் சூரியனுடைய பெயர்ச்சியால் கடக ராசியிலிருந்து சூரியன் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் அறிவு வளர்ச்சி உங்களுக்கு கிடைக்கலாம். அதே நேரத்தில் பிள்ளைகளின் கல்வியில் நல்ல பலன்கள் இந்த நேரத்தில் அதிகரிக்கும். அதே போல கடக ராசி நேயர்களுக்கு வேலையில் சிறப்பாக செயல்பட இது ஒரு நல்ல நேரமா கண்டிப்பா இருக்க போகுது. இதனால கடக ராசி நேயர்கள் எந்த வித கவலையும் இன்றி செயல்படக்கூடிய ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லலாம். இது கடக ராசி நேயர்களுக்கான ஒரு நல்ல நாள். அதே போல நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளா கண்டிப்பா இருக்க போகுது. அடுத்ததாக சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த சூரியனுடைய சஞ்சாரத்தால் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். விருச்சிகம் ராசியில சூரியனின் பெயர்ச்சியால் சிம்ம ராசியிலிருந்து நான்காம் வீட்டில் சூரியன் இருப்பதால் பாதகமான சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இதனால உங்களுடைய குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலை ஏற்படும். உடல் நலனில் கவனம் செலுத்துவது ரொம்பவே இந்த காலகட்டத்தில் அவசியம் அப்படின்னு சொல்லலாம். நிதி பரிவர்த்தனைகள் இந்த நேரத்தில் உங்க வாழ்க்கையில சீராக இருக்காது அப்படின்னு கூட சொல்லப்படுது. சிம்மராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. அடுத்ததாக கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த சூரியனுடைய சஞ்சாரத்தால் எந்த மாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். விருச்சிக ராசியில சூரியனுடைய பெயர்ச்சியால் கன்னி ராசியில் இருந்து மூன்றாம் வீட்டில் சூரியன் இருப்பதால் சுப பலன்களை தரப்போகிறார் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால கன்னி ராசி நேயர்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் வெற்றி நிச்சயம் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நன்னாளா இந்த நாள் உங்களுக்கு அமையலாம். இதனால கன்னி ராசி நேயர்களுக்கு நீங்க பார்க்கக்கூடிய வேலையில் சில முன்னேற்றங்களும் ஏற்படும். சிறு தூரம் பயணம் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு அமையலாம். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பொருளாதார சிக்கல் அனைத்துமே இந்த நேரத்தில் மேம்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்ததாக துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த சூரியனுடைய சஞ்சாரத்தால் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். விருச்சிக ராசியில சூரியனுடைய பெயர்ச்சியால் துலாம் ராசியிலிருந்து இரண்டாம் வீட்டில் சூரியன் இருப்பதால் உங்களுக்கு நிதி ஆதாயங்கள் கிட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் பிரச்சனைகள் தீர வேண்டும் அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த நாட்கள் அமையலாம். பிரச்சனைகளை உங்களுடைய பேச்சாற்றல் மூலம் தீர்க்க முயற்சி செய்வீர்கள். நீங்க செய்யக்கூடிய முயற்சினால் உங்களுக்கு நல்ல பலன் கண்டிப்பா கிடைக்க போகுது. அதே போல அடுத்ததாக விருச்சிகம் ராசி நேயர்களுக்கு இந்த சூரியனுடைய சஞ்சாரத்தால் அவங்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். விருச்சிகம் உங்களுடைய வீட்டில் சூரியன் சஞ்சரிப்பதால் இயற்கையின் சில மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது.
உங்களுக்கு இந்த நேரத்தில் மன அழுத்தம் அதிகரிக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அதாவது உங்க குடும்பத்தில் இந்த நேரத்தில் எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் அதன் மூலமாக நீங்க பாதிப்பை அடையக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் உங்க குடும்பத்தில் பிரச்சனை வந்தாலும் அதை எப்படி சமாளித்து வர வேண்டும் அப்படின்னு யோசிப்பது மட்டுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த நேரத்தில் நல்லதாக இருக்கலாம். இருப்பினும் பார்த்தீங்கன்னா புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கு ஒரு காலமாக இது இருக்கலாம். வேலையில் இந்த நேரத்தில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாட்களா கண்டிப்பா இருக்க போகுது. முடிந்த அளவுக்கு விருச்சிக ராசி நேயர்கள் உங்களுடைய மன அழுத்தத்தை குறைத்து நீங்க உங்களுடைய வேலையில் ஈடுபடுவது ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த சூரியனுடைய சஞ்சாரத்தால் அவங்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். விருச்சிகத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த நேரத்தில் செலவுகள் அதிகரிக்கும். அதனால தனுசு ராசிகள் செலவுகள் செய்யும் போது இந்த நேரத்தில் நீங்க பார்த்து செய்வது ரொம்பவே நல்லதுங்க. ஆடம்பரமா செலவு செய்யணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா உங்களுக்கு பண ரீதியான பற்றாக்குறைகள் ஏற்படலாம். உங்களுடைய அத்தியாவசிய செலவுக்கு மட்டுமே நீங்க செலவு செஞ்சீங்கன்னா கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழலே ஏற்படாது. ஸோ என்ன மாதிரி உங்க வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்றத நீங்களே முடிவெடுத்து கொள்ளலாம். அதே நேரத்தில் பயணத்தின் போது கவனமாக இருப்பது தனுசு ராசி நேயர்களுக்கு நல்லதுங்க. நீங்க பயணம் செல்றதுனால சிறு விபத்துகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. முடிந்த அளவுக்கு தனுசு ராசி நேயர்கள் வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது இந்த நேரத்தில் நல்லதாக இருக்கலாம். தெய்வ வழிபாடு மூலம் உங்களுக்கு சுப பலன்கள் கண்டிப்பா கிடைக்கிறதுனால தனுசு ராசி நேயர்கள் தெய்வ வழிபாட்டை மேற்கொள்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். அடுத்ததாக மகரம் ராசி நேயர்களுக்கு இந்த சூரியனுடைய சஞ்சாரத்தால் என்ன மாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். விருச்சிகத்தில் சூரியனுடைய சஞ்சரிப்பதால் மகர ராசி நேயர்களுக்கு நல்ல பலன் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இந்த நேரத்தில் நண்பர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கலாம். அதே போல உங்களுடைய லட்சியங்கள் நிறைவேற நிறைய வாய்ப்புகளும் இருக்கிறது. இந்த நேரத்தில் மகர ராசி நேயர்கள் பொருளாதார ஆதாயங்களை பார்ப்பீர்கள். அடுத்ததாக கும்ப ராசி நேயர்களுக்கு இந்த சூரியனுடைய சஞ்சரிப்பால் என்ன மாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். விருச்சிகத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் கும்ப ராசி நேயர்களுக்கு தொழில் முன்னேற்றத்தை தரும்போது அதிகாரிகளுடனான உறவு மேம்படலாம். உங்களுக்கு சில நிதி நிவாரணம் இந்த நேரத்தில் கிடைக்கலாம். ஆரோக்கிய மேம்பாடு ஏற்படும். மன அழுத்தத்தை குறைக்க முயற்சி செய்வீர்கள். அடுத்ததாக மீன ராசி நேயர்களுக்கு இந்த சூரியனுடைய சஞ்சாரத்தால் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். விருச்சிகத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் மீன ராசி நேயர்களுக்கு சூரியனின் நிலை நல்ல அதிர்ஷ்டத்தை தரப்போகுது.
தொண்டு நடவடிக்கைகளில் பங்கேற்பது உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பயணங்களால் சில அனுகூலம் உங்களுக்கு ஏற்படலாம். வேலையில் வெற்றி கிடைக்கலாம். மீதமுள்ள தொகை உங்களுக்கு முழுமையாக கிடைத்து அதை சேமித்து வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமா மீன ராசி நேயர்களுக்கு இந்த நாட்கள் இருக்க போகுது. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த சூரியனுடைய சஞ்சாரத்தால் பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் என்ன மாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ மூலம் நீங்க பார்த்து பயனடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினைத்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். Thank you.